ஹாய். ஆக்சுவலாக காய்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் ட்ரை பண்ணி வந்து பண்ணேன்.
ஆஹா.
அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த துவையல் தாங்க.
என்னடா இது வாழ்க்கை?
எங்கள் அம்மா அங்கேருந்து சிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, சாரி, இந்த பீஸா மாவு, இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து டோஸ்ட் பண்ணி இதுக்கு வந்து மேலே ஸ்ப்ரெட் மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன்.
சரிங்க.
சரி, நானும் ஏதோ புதுசாக பண்ணுறதா அப்படின்னு நினச்சிட்டு பாசிப்பயிறு இருக்குல்ல, அதை வந்து வறுத்து பொடியாக்கி ஆனியனை பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி இது மாதிரி ஆக்கி பேஸ்ட் மாதிரி ஆக்கி தக்காளி போட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கி எல்லாம் ஒட்டுக்கா போட்டு ஃப்ரை பண்ணி மசாலாலாம் போட்டு வேக வச்சுட்டேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அது கடைசியாக பார்த்தா துவையல் மாதிரி வந்துருச்சு. எங்கள் அம்மா நான் செய்யும் போது வந்து சொன்னாங்க, அது நல்லா வராதுடா அப்படின்னு. நானுமே புதுசாக கண்டுபிடிச்சி நொட்டுறதா நினச்சிட்டு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
என்ன கடைசியில் வந்து பார்த்தா எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, டேய் நல்லா வராதுடா சொன்னா கேள்றா
Stop it. Get some help.
சொன்னா, அம்மா நான் புதுசாக கண்டுபிடிக்கிறோமா நான் செய்யறோமான்னு சொல்லி செஞ்சு அது நல்லா சத்தியமாக சாப்பிடவே முடியல என்னால். இப்போ வரைக்கும் தொண்டைக்குள்ள அப்படியே வந்துட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி கரட்டிகிட்டே இருக்குது.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
எனக்கு துவையல் சாப்பிட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், இதை ஏன்டா பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஆயிடுச்சு. எங்க அம்மா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. என்ன எக்ஸாம்பிள்மா?
பழைய சட்னி சுண்ட வச்ச மாதிரி இருக்கு, பருப்பு சட்னி.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அதான் பழைய சட்னி சுண்ட வச்சா கூட நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது சத்தியமா வந்து நல்லா இல்லை, மழு மழுன்னு ஆயிடுச்சு, மழு மழுன்னு ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிடுச்சு. சாப்பிடவே முடியல. நானும் சரி செஞ்சுட்டோமேங்கிறக்காக வந்துட்டு ஒரு பீஸா வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். இனிமேல் வாழ்க்கையில இந்த மாதிரி ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு புதுசாக அதை ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி வந்து தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இல்லைன்னா உங்க அம்மாட்ட யார்ட்டா கேட்டு பண்ணுங்க. நம்ம பண்றது கரெக்டாக தான் நினைச்சு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சொதப்பும். நான் இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நல்லா வந்திருக்கு.
அப்படி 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 அப்படி.
ஆனா சரி இதுவும் நல்லா வந்துடும் அப்படின்னு நினைச்சு ஒரு அறிவாளித்தனமா பண்ணணும்னு நினைச்சு நான் பண்ணிட்டேன். ஆனா அது நல்லாவே வரல. என்னன்னா அது பாசிப்பயிறு போட்டனால. வேற ஏதாவது போட்டிருந்தா கூட அது துவையல் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பத்தாயிரம் ஒரு பெரிய விஷயம் என்ன, அதில் பால் ஊற்றி வேக வச்சேன்.
ஒன்னும் பயப்படாதீங்க, Cringe வேற ஒன்றும் கிடையாது.
அது சத்தியமா நான் அது எப்படி சொல்றது, இது வந்து நல்லா தான் இருக்கு, ஆனா வந்து நல்லா இல்லை.
இது நல்லா இருக்கு.
ஸோ மக்களே, நீங்களும் வந்துட்டு யாராவது புதுசாக ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி தெரியாத விஷயத்த, அதாவது துவையல் பண்ற மாதிரி விஷயத்தெல்லாம் சேர்த்து எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வந்து அதை வந்து ஏதாவது ட்ரை பண்ணி பண்ணுங்க. நான் முட்டை இல்லாமல் சமைக்கணும்னு நினச்சிட்டு கடைசியில் துவையலை போட்டு பீஸா வச்சு சாப்பிட்ருக்கேன். என்ன உணவுக்கும் முட்டை எவனுமே அந்த உலகத்தில் இருக்க மாட்டான்.
எந்த பயனும் இல்லை.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.
படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.